புள்ளி திருக்கையை வச்சு சுக்கா செய்ய போகிறேன். எப்படி மட்டனு சிக்கன் எல்லாம் சுக்கா செஞ்சு சாப்பிடுவோமோ அதே மாதிரி இந்த புள்ளி திருக்கையை வச்சு இன்னைக்கு சுக்கா செய்ய போகிறேன். நல்லா கழுவியாச்சு, நல்லா வெட்டி எடுத்துருவோம். பொடிசு பொடிசா வெட்டி எடுத்துருவோம் சுக்கா செய்யறதுக்கு. இந்த திருக்க மீனில் இந்த இடத்துல ரெண்டு முள் வரும். அந்த முள்ளை உடச்சி போட்டேன். இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல வரும். அந்த முள் வந்து கையில் காலில் குத்திட்டுனா ரொம்ப விஷம். அதனால கவனமாக இருக்கணும். குடலை வந்து முதல்ல வெளியே எடுத்துருவோம். அடுத்து வாலை வெட்டி எடுத்துருவோம். திருக்கையோட வாலை வெட்டி எடுத்தாச்சு. திருக்க மீனை நல்லா பொடிசு பொடிசா இந்த பாருங்க, இந்த சைஸுக்கு வெட்டி எடுத்தாச்சு. நல்லா கழுவி எடுத்துரும். கடல் தண்ணியிலே கழுவ போறேன். நல்லா கடல் தண்ணியில கழுவி எடுக்க போறேன். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு பாருங்க. ஜம்முன்னு இருக்கா பீஸு. நீங்கள் வீட்டில் கழுவ வச்சுல கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அலசிக்கோங்க. அப்போ தான் நல்லா அதில் உள்ள மாங்கெல்லாம் போகும். அடுப்பை பற்ற வச்சாச்சு. பாத்திரத்தை வச்சிருவோம். சட்டி நல்லா சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெயும் நல்லா சூடாயிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிடுவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு அதை கருக விட்டுறக்கூடாது. அடுத்தது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
வெங்காயத்தை பார்த்தீங்களா, நல்லா வதங்கிட்டு, சூப்பராக வதங்கிட்டு. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு இடிச்சு வச்சுருக்கோம், அதை சேர்த்துருவோம். இடித்த இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டோட வாசம் வந்து அடங்கணும். நல்லா வாசம் அடித்து அந்த வாசம் குறைஞ்ச பிறகு அடுத்து தக்காளி சேர்த்துக்கணும். நம்ம வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கிட்டு, இங்க பாருங்க, அல்வா மாதிரி வதங்கிட்டு. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம், மல்லிப்பொடி சேர்த்துக்கிடுவோம், சீரகப்பொடி சேர்த்துக்கிடுவோம், சோம்பு பொடி சேர்த்துக்கிடுவோம், கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துக்கிடுவோம், பிளாக் பெப்பர் சேர்த்துக்கிடுவோம், வத்தப்பொடி சேர்த்துக்கிடுவோம், கறி மசால் பொடி சேர்த்துக்கிடுவோம், கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, வேற லெவலில் இருக்கா கலரு, சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு கழுவி வெட்டி வச்சிருக்கோம்ல, அந்த திருக்க மீனை சேர்த்துக்கிடுவோம். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வத்தட்டும். ஏன்னா மீன்லேயே கொஞ்சம் தண்ணி நிறைய விடும் பார்த்துக்கோங்க. நான் ஒன்றும் தண்ணி ஊற்றிருக்கேன்னா நல்லா வத்தட்டும். வத்தினா தான் சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சுட்டு வாசம் சூப்பராக அடிக்கும். நல்லா கம கமன்னு திருக்க மீன் சுக்கா ரெடி ஆயிட்டு கடைசியாக மல்லி இலையை தூவி இறக்கிற வேண்டியதான். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா கம கமன்னு வாசனையோட திருக்க மீன் சுக்கா ரெடியாக இருக்குது. கஞ்சி இருக்குது, கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். நல்லா பழைய கஞ்சி இருக்குது, திருக்க மீன் சுக்கா இருக்குது. ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியது அன்னைக்கு. பழைய கஞ்சிக்கும் திருக்க மீனுக்கும் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்க போகுது. கறியை பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படி பஞ்சு மாதிரி வந்துட்டு. பட்டை கிராம்புலாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அப்படியே கறி குழம்பு எஃபெக்டில் அப்படியே இருக்குது. நம்ம சிக்கன் மட்டன் சிக்கன் சுக்காலாம் செய்வோம் தெரியுமா, அதே டேஸ்ட்டில் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.